எனக்கு என்ன வயசாகுது தெரியுமா?
உனக்கு என்ன, இந்த டிசம்பர் வந்தா 26 வயசு.
நீ எப்ப கல்யாணம் பண்ணிட்ட?
அதை ஏன் கேக்குற? நான் வயசுக்கு வந்தப்போவே எங்க அப்பா மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. கும்பகோணத்துல இருந்து ஒருத்தர் வந்தாரா, வந்து
ஆமா, அவரு வெத்தலை பாக்கு போட்டு உன்ன ஒரு ஜோக் கேட்டாரு. நீ அந்த ஜோக் சொல்ல போய் அவரு சிரிச்சு உங்க அப்பா மேல எல்லாம் துப்பி அவர் ட்ரெஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உங்க அப்பா வேணான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் காரைக்குடியில இருந்து ஒரு மாப்பிள்ளை வந்தாரு உன்னை பொண்ணு பாக்குறதுக்கு. எனக்கு இந்த கதை எல்லாம் வேணாம். நீ எப்போ அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
17.
நீ மட்டும் 17 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு 3 குட்டி போட்ட.
உங்க அப்பா நாலாவதா ட்ரை பண்ணாரா, உங்க அப்பா தெம்பில்லைன்னு சொல்லிட்டார்.
சீ, உனக்கு பேராசமா? ஆனா என் ஆசையை மட்டும் நிறைவேற்றி வைக்க மாட்டேன். நீ மட்டும் குழந்தை குட்டின்னு சந்தோஷமா இருப்ப, எனக்கு அந்த ஆசை இருக்காதா?
ஆமா,
நான் ஒரு பொம்பளை புள்ள, எனக்கு காலகாலத்துல கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு உனக்கு எங்கேயாவது பொறுப்பு இருக்கா?
நீ வேலைக்கு போயிட்டு இருக்கல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டுமே.
எப்போ? 60 வயசுலயா?
நாங்க பாத்துட்டே தான் இருக்கோம், எதுவும் செட் ஆகல.
என்ன, யார பாத்தீங்க? என்ன செட் ஆகல?